உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம்னா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல இந்த நியூஸ் கார்டு வந்து வெளிவந்துச்சு. நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கமா இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்பே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அந்த நியூஸ் கார்டு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி முன்வைத்த கோரிக்கைகள் இன்றளவும் கூட நிறைவேற்றப்படாமலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த கோரிக்கைகள் என்ன அப்படின்றத மொத்தமாக கலந்து ஒரு வீடியோவை பார்த்துருவோம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சமூக வலைத்தளங்களை அப்படியே புரட்டி பார்த்து இருந்தேன். புரட்டி பார்த்து இருக்கப்ப தந்தி தொலைக்காட்சியில ஒரு செய்தி வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருக்காங்க. நம்ம முதலமைச்சர் அவருடைய படத்தை போட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கழக தொண்டர்களுக்கு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. அறிவிப்பு என்று சொல்வதை விட உத்தரவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்ன உத்தரவு அப்படின்னா, அதாவது அனைத்து மாவட்டத்தினுடைய கழக அலுவலகங்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஆபீஸ், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஆபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆபீஸ்ல சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்பு, இதை வந்து ஏற்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை போற்றும் விதமாக இந்த ஒரு உத்தரவு வந்து வெளியிட்டிருக்காரு. உள்ளபடியே இந்த உத்தரவுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரிங்களா? பட் இருந்தாலும் எனக்கு இதுல ஒரு சில முரண்பாடுகள் எல்லாமே இருக்குது. முரண்பாடுகள் என்பதனை விட இதை இப்பயே செய்யறாங்க அப்படின்ற கூட மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. ஃபர்ஸ்ட் முரண்பாடுகள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஏன் குறிப்பாக அந்த ஒரு நாள் மட்டும் கழக அலுவலகங்கள்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு உறுதிமொழி ஏற்க வேண்டும் அப்படி சொல்றாங்க? ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுமைக்கும் ஒவ்வொரு நபர்களுமே இந்த அரசியல் பதவிகள்ல இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். சாதாரணமா ஒரு வார்டு மெம்பர் தொடங்கி அதற்கப்புறம் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பார் இல்லையா, அவர் தொடங்கி அதே மாதிரி எம்எல்ஏ, எம்பி, ஏன் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தெடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்களாகவே இருக்கிறாங்க. ஆனா சோகம் என்ன அப்படின்னா, இவ்வளோ கழக அலுவலகங்கள் எல்லா இடங்கள்லுமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை வச்சு உறுதிமொழி ஏற்கணும்னு சொல்றாங்க தெரியுமா? ஆனா நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அலுவலகத்திலேயே நம்ம அம்பேத்கருடைய படம் இல்லை. டிஸ்பிளே போட்டோ காட்டுறேன், நீங்களே பாருங்க. நம்ம முதலமைச்சர் அவருடைய அலுவலகத்துல அம்பேத்கர் படமே இல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இல்லாம நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சிஎம் ஆயிருக்க முடியுமா? இன்னைக்கு வந்து ஒரு புரட்சி அம்பேத்கருடைய பிறந்தநாள் வருது, அதனால மாவட்டத்தினுடைய அனைத்து கழக அலுவலகங்கள் எல்லா இடங்கள்லுமே புரட்சி அம்பேத்கருடைய படம் வைங்கன்னு சொல்றீங்களே. ஆனா நம்ம முதலமைச்சர் அவர்கள் யாரின் மூலமாக முதலமைச்சர் பதவிக்கு வந்தாரு. ஏன் ஒரு சில நபர்லாம் சொல்லி தெரியுறாங்க, இன்னைக்கு நிறைய பேர் படிச்சிருக்காங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட அமைச்சர்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம சிஎம் ஆக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து இந்திய நாட்டுல எந்த ஒரு அரசியல் பொறுப்புகள்ல யாராச்சும் இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரம். அவங்க பிச்சைன்னு சொல்லுவாங்க, நம்ம அப்படி சொல்ல தேவையில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த அங்கீகாரத்தின் மூலமாக தான் இன்னைக்கு யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு அந்த பொறுப்புல வந்து இருக்கிறாங்க. அப்ப முதலமைச்சர் அவர்கள் அந்த பர்டிகுலர் ஒரு நாள் மட்டுமே அவர் வந்து இந்த மாதிரி நீங்க உறுதிமொழி ஏறுங்க அப்படின்னு சொல்லாம அனைத்து மாவட்டத்தினுடைய அலுவலகங்கள் எல்லா இடங்கள்லையுமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு கொடுத்தா தான் அது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்கும். இல்லாட்டி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க வந்து உறுதிமொழி ஏறுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்னா இது ஓகே, ஒரு மாற்றம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்திருக்குன்னு எதிர் எடுத்துக்கொண்டாலும் கூட இது ஜஸ்ட் ஒரு கண் துடைப்பு நாடகம் அப்படின்ற மாதிரி தான் வெகு மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. ஏங்க இன்னைக்கு சாதாரணமா நீங்க ஒரு கிராமத்துக்குள்ள போய் பாருங்களேன், அந்த கிராமத்துக்குள்ள ஆரம்ப பள்ளிகள் வந்து இருக்கும், தொடக்க பள்ளிகள் இருக்கும். அந்த தொடக்க பள்ளிகளுடைய சுவர்கள்ல எல்லா தலைவருடைய புகைப்படமே இருக்கும், படம் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. நம்ம மதுரை மாவட்டத்துல ஒரு கிராமம் இருக்குது, அழகாபுரியம் கிராமம். அந்த கிராமத்துல ஒரு தொடக்க பள்ளி இருக்குது. அந்த தொடக்க பள்ளியில அனைத்து தலைவருடைய படங்கள் எல்லாமே இருக்குது. ஆனா புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் வந்து இல்லை. ஒரு மாணவர்கள், ஒரு தொடக்க கல்வியை கற்று கற்றுக்கொள்கின்ற மாணவர்கள் அவங்க படிக்கிற அந்த பள்ளிக்கூடத்துல எல்லா தலைவருடைய படம் இருக்குது. ஆனா இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இல்லை. ஏன் பள்ளியில தான் இல்லைன்னு கேட்டோம்னா அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற அலுவலகத்துல அம்பேத்கருடைய படம் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லாம அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவரா மாறி இருப்பாரா? இல்ல. அப்ப இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க சமத்துவ உறுதி நாள் ஏறுங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சொல்லாம ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்தினுடைய அலுவலகங்கள் எல்லா இடங்களிலுமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இருக்கணும் அப்படின்றத உறுதிப்படுத்த வேண்டியது நம்ம முதலமைச்சருடைய கடமை. ஆனா இங்க முதலமைச்சருடைய அலுவலகத்திலேயே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இல்லை அப்படின்னு நினைக்கிறப்பதான் ரொம்ப வேதனையா இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டாவது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்கள் ஒரு கோரிக்கை வந்து வச்சிருந்தாரு, சில நாட்களுக்கு முன்பாக வச்சிருந்தாரு. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்பது அரசியலமைப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்த நாள். அதனால அந்த தினத்தன்று நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவு இட வேண்டும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பள்ளிகளிலுமே புரட்சியாளர் அம்பேத்கருடைய படம் இருக்கு இல்லையா, திரைப்படம் இருக்கு இல்லையா, அந்த திரைப்படத்தை மாணவ செல்வங்களுக்கு நீங்க திரையிட்டு காட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருந்தாரு. ஆனா அந்த கோரிக்கையை நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு இது கவனத்துக்கு கூட எடுத்துக்கிறல.
ஏங்க, ஒரு பள்ளிகள்ல நீங்க சமூக மாற்றத்தை கொண்டு வந்தா தான், பள்ளிகள்லயே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வந்து தீவிரமா நீங்க புகுத்தினா தான் ஒரு சமூக மாற்றமே நிகழும். ஆனா சமூக மாற்றம் நிகழ்வதற்காக தான் நம்ம சிந்தனை செல்வன் அவர்கள் ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. நீங்க புரட்சி அம்பேத்கருடைய படத்தை போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த மாதிரி நீங்க புரட்சி அம்பேத்கருடைய படத்தை போட்டு காமிச்சீங்க அப்படின்னா அங்க இருக்கிற மாணவ செல்வங்கள்லாம் என்ன யோசிப்பாங்க, இவர் யாரு, இவர் என்ன பண்ணியிருக்காரு, நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, சமூகத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, நம்மளாம் இன்னைக்கு கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அதற்கு காரணம் யாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இதற்கு முன்னாடி கல்வி நமக்கு கிடைச்சிச்சா? பிராமணியம்னா என்ன, அதற்கு கீழே இருக்கிற அந்த கீழ்நிலை அடுக்குகள்னா என்ன, நமக்கு கல்வி எவ்வாறு மறுக்கப்பட்டது, அது எல்லாத்தையுமே உடைச்சி இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக எவ்வாறு எல்லாருக்குமே கல்வியை பகிர்ந்தளித்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு மாணவ செல்வங்களுமே தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அதெல்லாம் காயின் பண்ணும் விதமாகத்தான் சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன பண்றாரு, நீங்க போய் ஒவ்வொரு பள்ளிகள்லையுமே நீங்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய திரைப்படத்தை நீங்க திரையிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா இங்க ஊராட்சி மன்ற அலுவலகத்திலேயே அம்பேத்கருடைய படமே இல்லை. ஆனா எப்படி இவங்க திரைப்படத்தை திரையிடுவாங்க? சோ இந்த மாதிரி சிந்தனை செல்வனுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே பரிசீலனை செய்ய வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. ஏன்னா சமூக மாற்றத்திற்கு அவர் தான் முதன்மையா வந்து இருக்க வேண்டும். தயவுசெய்து இந்த கோரிக்கையை வந்து நீங்க மறுபடியும் பரிசீலனை செய்யுங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலா ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிருவோம். அது மட்டும் கிடையாது, புரட்சியாளர் அம்பேத்கருடைய பாடங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடங்கள் எல்லாத்தையுமே அனைத்து பள்ளிகள்லையுமே அனைத்து பள்ளிகள்ல பாடத்திட்டங்கள்ல சேர்க்க வேண்டும், கல்லூரிகள்ல சேர்க்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் சம்பந்தமான சில பல தரவுகள் எல்லாமே பள்ளிகள்லையுமே கல்லூரிகளிலுமே சேர்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சிருந்தாரு. ஆனா அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. வெறும் ஒரு நாள் உறுதிமொழி ஏற்பதன் மூலமாக மட்டுமே எல்லா சமூக மாற்றம் நிகழ்ந்துவிடும். எல்லா அமைச்சர்களுமே சாதியவாதி சிந்தனை கொண்ட அமைச்சர்களும் கூட அந்த உறுதிமொழி ஏத்துட்டாங்க அப்படின்னா உடனே பட்டாருன்னு மாறிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. ஒரே நாள்ல வந்து இதெல்லாம் மாற்றம் நிகழாது. புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை வந்து நீங்க உங்களுடைய அலுவலகங்கள் வைப்பதன் மூலமாகவும், புரட்சியாளர் அம்பேத்கருடைய திரைப்படங்களை வந்து ஒவ்வொரு இடங்களிலுமே திரையிடுவதன் மூலமாகவும் இந்த மாதிரி தாங்க சமூக மாற்றத்தை கொண்டு போக முடியும். அப்ப சிந்தனை செல்வன் போன்ற அவர்கள் போன்ற நபர்களுடைய இந்த கோரிக்கையை பரிசீலனை செய்ய வேண்டியது நம்ம முதலமைச்சருடைய கடமை. நம்ம இந்த மாதிரி உத்தரவு போட்டோம், எல்லா மாவட்ட கழக அலுவலகங்கள் எல்லாங்களுமே நீங்க உறுதிமொழி ஏறுங்கப்பா அப்படின்னு சொன்னா உடனே மாறிடுமா எல்லாமே? வாய்ப்புகள் இல்லை. அடுத்து கூண்டுக்குள் அம்பேத்கர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார், கூண்டுக்குள் அம்பேத்கர் இருக்கிறாரு, அதனால தயவு செஞ்சு இந்த கூண்டுகள்லாம் வந்து அகற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டாண்டு காலமே விடுதலை சிறுத்தை கட்சி வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அந்த கூண்டை நீங்க அகற்றுங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து கூண்டுக்குள் இருப்பதே மிகப்பெரிய அவமானம், அந்த கூண்டை முதல்ல நீங்க அகற்றுங்க. கூண்டை அகற்றி விட்டு அதனை கண்காணிப்பதற்காக, அந்த சிலைகளை கண்காணிப்பதற்காக நீங்க டெக்னாலஜிக்கல் ரீதியா நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க. அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி கேமரா வந்து புகுத்துறது, பொருத்துறது, அதே மாதிரி இதர பின்ன ஒரு வழிமுறைகளின் மூலமாக அம்பேத்கர் சிலைகளை எவ்வாறெல்லாம் பாதுகாக்கலாம் அப்படின்ற மாதிரி டிஜிட்டல் ரீதியாக நீங்க மாறுங்க, கூண்டுகளை வைக்காதீங்க அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஆண்டாண்டு காலமாகவே கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கோரிக்கையை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றாங்களா அப்படின்னா இல்லை. நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் சொல்லலை, இன்னைக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே போய் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உறுதிமொழி ஏறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கொடுமை நடந்துச்சு. ஸோ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தா சொல்றேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கூண்டுக்குள் அம்பேத்கர் சிலையை வெளியே கொண்டு வர வேண்டியது ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய கடமை. அப்ப அம்பேத்கர் யாரு அப்படின்னு சொல்லி அந்த பிசி எம்பிசி மக்கள்கிட்ட புகுத்த வேண்டியது நம்ம இவங்களுடைய கடமை, நம்ம ஆட்சியாளருடைய கடமை, சரிங்களா? ஆனா அதை செய்ய தவறுறாங்க. ஸோ அதே மாதிரி ரொம்ப ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி பகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அங்கீகார பெருவிழா வந்து நடந்துச்சு. அங்கீகார பெருவிழா. அந்த அங்கீகார பெருவிழால கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்குமே அழைப்புகள் கொடுத்திருந்த போதிலும் கூட, எப்படி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாத்துக்குமே, கூட்டணி கட்சி தலைவர்கள்னா இந்த உசிலம்பட்டி பகுதியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்கள், இதர பின்ன விடுதலை சிறுத்தை கட்சி யார் யாரெல்லாம் கூட கூட்டணி இருக்கிறாங்களோ அந்த தலைவர்கள் எல்லாத்துக்குமே துண்டறிக்கைகள் கொடுத்திருந்த போதிலும் கூட, நேராக சென்று துண்டறிக்கை வழங்கியிருந்த போதிலும் கூட அந்த கூட்டத்தில் அவங்க கலந்துக்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் கலந்துக்கல. காரணம் என்ன? உசிலம்பட்டி வந்து ஒரு சாதி இறுக்கங்கள் நிறைந்த ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ள சாதிகளை தக்க வச்சாதான் நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி அந்த சிந்தனையின் அடிப்படையில் நம்ம அந்த மேடைக்கு போயிட்டோம் அப்படின்னா என்னடா இவங்க மேல இவங்க இருக்கிறாங்க, இவங்க ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் சாதி உணர்வோட ஒரு முடிவுக்கு வந்து விடுவாங்களோ அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. அந்த மேடையில ஒரு அம்பேத்கரி சிந்தனை கொண்ட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மேடையில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மேலே ஏறி நின்று சமத்துவத்தை போதிக்க வேண்டியது ஒரு பெரியாரிஸ்டுடைய கடமை அல்லவா? சமத்துவத்தை போதிக்க வேண்டியது பெரியாரிஸ்டுடைய கடமை. பாருங்க, நாங்களா ஒன்னாதாங்க இருக்கிறோம், நாங்க நம்ம பெரியாரிய சிந்தனை கொண்டவர்கள் ஒன்னாதாங்க இருக்கிறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த மேடையில் ஏறி ஏறி பெரியாரியத்தை பரப்ப வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை. சமத்துவத்தை பரப்ப வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை. கருப்பும் நீலமும் வெவ்வேறு கிடையாது, இரண்டும் ஒரே சிந்தனை கொண்டவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பறைசாற்ற வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை. ஆனா இந்த மேடையில் அவங்க இல்ல இல்ல. அப்ப நம்ம இந்த மாதிரி ஒரே நாள் ஒரு உறுதிமொழி ஏறுங்க, ஒரே நாள்ல சீப்பை எடுத்து வச்சிட்டோம்னா கல்யாணம் நின்று போயிரும் காமெடி மாதிரி ஒரே நாள்ல நீங்க உறுதிமொழி ஏத்துறீங்க அப்படின்னா எல்லா சமூக மாற்றம் நிகழ்ந்துரும் அப்படின்றது எவ்விதத்தில் ஏற்புடையது? இதுதான் சாதியை ஒழிப்பதற்கான ஒரு செயல் திட்டமா? புரட்சியாளர் அம்பேத்கருடைய அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுகளை மூளை முடுக்கி எங்கெங்கிலும் சாதியவாதி அமைச்சர்கள் முதற்கொண்டு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இதுதான் ஒரு செயல் திட்டமா?
இது வந்து ஒரு தொடக்க நிலை தான், நான் அதை வரவேற்கிறேன், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் இத்தனை விஷயங்கள் இருக்குதே, நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் கூட நீங்க செய்ய தவறுறீங்களே. சிந்தனை செல்வன் வைத்த கோரிக்கை இன்றாலும் கூட நிறைவேற்றவில்லையே, விடுதலை சிறுத்தை கட்சி வைத்த கோரிக்கை இன்றாலும் கூட நிறைவேற்றவில்லையே, ஏன் நிறைவேற்றல? அப்ப வெகுஜன மக்களுமே அம்பேத்கர் சிந்தனை மூலமாக அரசியல் பட வேண்டியது, அரசியல் படுத்த வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை. பட் இந்த போதாமைகள்லாம் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு தோழமையோட சொல்லிக்கிருவோம். காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்போ கிடையாது. தவறுகள் இருந்தா இருந்தா சுட்டி காட்ட வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. போதாமைகள் இருந்தா சுட்டி காட்ட வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. நம்ம போதாமையெல்லாம் சுட்டி காட்டுறோம். மாறாக வந்து அவங்க ஒட்டுமொத்தமா தவறானவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம்னாலே ஒரு தவறானவர்கள் அப்படின்ற மாதிரி சித்தரிப்பதற்காக கூறவில்லை. போதாமைகள் இருக்குது, இதை நீங்க சரி செஞ்சுக்கோங்க அப்படின்ற ஒரு தோழமை உணர்வோடு தான் சொல்றோம். மற்றபடி இந்த அறிவிப்பு என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய அறிவிப்பு. ஒரு மெல்ல மெல்ல தான் ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியும். அந்த சமூக மாற்றத்திற்கான ஒரு ஒரு தொடக்க நிலை, ஒரு திறவுகோலாக இது இருக்குது அப்படின்றத நம்முடைய காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.